Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் நல்ல கிறிஸ்பியான Potato Roll எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறோம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அதையும் சேர்த்துட்டு அது கூட அரை டீஸ்பூன் பிளாக் ஷீட் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding.
அதுக்கு பிறகு அரை கப் அளவுக்கு வாட்டரும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுவோம். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு மூடி வச்சிடுவோம். அதை மூடி வச்சுட்டு இனி அதுக்கு தேவையான பொட்டேட்டோ கறியை நாம் ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி அதுக்கு பிறகு கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு வரக்குள்ள
Love the world and keep the sky under my
இனி 2 தக்காளியை நல்லா வெட்டி அதையும் சேர்த்துட்டு அது கூட சிறிதளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுவோம். அதுக்கு பிறகு நாம் வெட்டி வச்ச ஒரு பெரிய பொட்டேட்டோவை அதுக்குள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா மேலும் கீழுமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
அதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பொட்டேட்டோவை கொஞ்ச நேரம் அடுப்பில் வேக விடுவோம். பொட்டேட்டோ நல்லா வதங்கிடுச்சு. இனி அது கூட ஒரு எக் ஒன்று எடுத்து நாம் உடச்சி அதுக்குள்ளே சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அது கூட கறிவேப்பிலையிலையும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இனி நமக்கு பொட்டேட்டோ கறி ரெடி ஆயிட்டு. இனி அதுக்கு பிறகு நாம் பிசைஞ்சி வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ரோல் பண்ணி எடுப்போம். நல்லா ரோல் பண்ணி எடுப்போம். ரோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நாம் செய்த பொட்டேட்டோ கறியையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நல்லா ரோல் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு ரோல் ரெடி ஆகிடும். இப்போ ரோல் பண்ணி முடிச்சாச்சு. இனி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு நல்ல கிறிஸ்பியான டேஸ்டான சூப்பரான potato Roll ready ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.